Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வையினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மீண்டும் வடக்கில் கிறிஸ் பூத அச்சம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள் இபிடிபி எனப்படுகின்ற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர். கடந்த காலங்களில் வடக்கில் கிரீஸ் பூதம் ஏவப்பட்டது போன்று சூழலை உருவாக்க திட்டமிடப்படுகிறதா என்று சந்தேகம் வெளியிட்டுள்ளது இபிடிபி. இந்த தகவலை வெளியிட்டிருப்பவர் இபிடிபியினுடைய பிரச்சார ஊடகச் செயலாளர். இபிடிபியினுடைய ஊடகச் செயலாளர் தான் இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறார். இது இதற்கு முன்னர் எல்லாருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் இந்த கிரீஸ் பூதம் என்கின்ற செயற்பாடின் ஊடாக மக்கள் ஒரு பய பீதியான ஒரு நிலையில இருந்த சம்பவங்கள் எங்கள் எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். அப்படி மீண்டும் வடக்கில் ஒரு கிரீஸ் பூதம் என்கின்ற ஒரு செயற்பாட்டை உருவாக்க திட்டமிடப்படுகிறதா என்கின்ற ஒரு செய்தியை வந்து இபிடிபி இந்த அச்ச நிலையை, இந்த பயத்தை வெளியிட்டிருக்குது. இந்த செய்தி அப்படியே நாங்கள் நிறுத்திட்டு இது இதற்கு முன்னர் ஒரு கிழமைக்கு முந்தின ஒரு செய்தியை பார்ப்போம். வட வடக்கில், இலங்கைன்ற வடக்கில் ஆயுத குழுக்களை பயன்படுத்தி தாக்குதல், ஆயுத தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு திட்டமிடப்படுவதாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவித்த செய்தியை நாங்கள் உங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டோம். ஒரு சிலருடைய அரசியல் தேவைகளுக்காக தெற்கில் இந்த பாதாள உலக குழுக்கள் வழிநடத்தப்படுவதாகவும், அதே போன்று வடக்கிலேயும் இந்த ஆயுத குழுக்கள், அந்த அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆயுத குழுக்களை வச்சு வடக்கிலேயும் இவ்வாறான ஒரு அச்சநிலையை ஏற்படுத்துவதற்கு, தாக்குதல்கள் போன்ற அச்சநிலையை ஏற்படுத்துவதற்கு திட்டம் தீட்டப்படுவதாக ஜனாதிபதி அவர்கள் நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருந்தவர். அது தொடர்பில் விசாரணைகளை முடுக்கி விட்டிருப்பதாகவும், புலனாய்வு பிரிவினரூடாக விசாரணைகளை முடுக்கி விட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தவர். இந்த செய்தியை நாங்கள் உங்களுக்கு கடந்த கடந்த வாரம் ஜனாதிபதி வெளியிட்ட செய்தி, இந்த செய்தியை உங்களுக்கு இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி கொள்ள விரும்புகிறோம். சரி, இப்போ நாங்கள் இபிடிபியின் செயலாளர், ஊடக செயலாளர் தெரிவித்திருக்கிற செய்திகளுக்கு போவோம். அவர் என்ன தெரிவிச்சிருக்கிறார் என்று சொன்னால், கடந்த காலங்களில் வடக்கில் கிரீஸ் பூதம் ஏவப்பட்டது போன்று திட்டமிடப்படுகிறதா என்று சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார் அவர் என்ற ஊடகச் செயலாளர். இது தொடர்பாக மக்களும் ஊடகங்களும் விழிப்பாக இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். ஊடகங்களும் மக்களும் விழிப்பாக இருக்க வேண்டுமாம். அது வந்து யாழ் ஊடக மையத்தில் தான் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். யாழ் மாவட்டத்திலிருந்து ஜேஇபி சார்பில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்ற ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர் அவர் வந்து ஒரு முகப்புத்தகத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாராம். அதாவது யாழ் மாவட்டத்தில் காணப்படுகின்ற போதைப்பொருள் பாவனை அதிகரிப்பு தொடர்பாக தனிநபர் பிரேரணையை தான் கொண்டு வர உள்ளதாக தெரிவித்திருந்தவர், இவ்வாறான செயற்பாடுகள் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகின்ற போது எமது பிரதேசங்களில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருக்கிறது, சமூக சீர்கேடுகள் அதிக அதிகரித்துள்ளன, அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நாடாளுமன்றில் தனிநபர் பிரேரணை கொண்டு வரும் அளவிற்கு யாழ்ப்பாணத்திற்கு தனித்துவமான பிரச்சினை அல்ல. போதைப்பொருள் பாவனை என்பது நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற பிரச்சினை. கடந்த வாரம் கூட கொழும்பில் நீதிமன்றத்தில் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறான சூழலில் யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருப்பதாக தனிநபர் பிரேரணை கொண்டு வருவது யாழ்ப்பாணத்தின் தனித்துவங்களையும் கௌரவத்தினையும் மலினப்படுத்தும் நிகழ்ச்சி நிரலை அடிப்படையாக கொண்டதோ என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்துகிறது. அதுபோன்று தேர்தல் காலங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையிலே தற்போதைய அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. எமது மக்களை பொறுத்தவரையில் காணிகள் விடுவிக்கப்ப விடுவிக்கப்படும், காணாமல் போனோர் விவகாரத்திற்கு தீர்வு காணப்படும், அரசியல் கைதிகள் விடுதலை, பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குதல் போன்ற விடயங்கள் சொல்லப்பட்ட போதிலும் இதுவரை அவை தொடர்பான முயற்சிகள் எவையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் கடந்த வாரம் நாடாளுமன்றில் உரையாற்றிய ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலும் ஆயுத ரீதியான செயற்பாடுகள் முன்னெ முன்னெடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கிழக்கு மாகாணத்தில் வாள்வெட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அடிப்படைவாத அமைப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இவற்றை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது வடக்கில் கடந்த காலங்களில் கிரீஸ் பூதங்கள் ஏவி விடப்பட்டது போன்று மீண்டும் சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டு விடுமோ என்ற அச்சம் இருப்பதாகவும், இது தொடர்பாக மக்களும் ஊடகங்களும் விழிப்பாக இருக்க வேண்டும். எனவே தற்போதைய அரசாங்கம் தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காக எமது மக்களை மலினப்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளையும் சுமூகமான சூழலுக்கு குழப்பங்களை ஏற்படுத்தும் கருத்துக்களையும் வெளிப்படுத்தக்கூடாது என்று தெரிவிச்சிருக்கிறார். வேற யாருமல்ல, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர். கடந்த காலங்களில், அதாவது கடந்த வாரம் ஜனாதிபதி தெரிவித்த இந்த கிழக்கில் வந்து கிழக்கிலையும் வடக்கிலையும் ஆயுத குழுக்களை பயன்படுத்தி அங்கே கிழக்கில் ஒரு ஆயுத குழு இருக்கிறது, அவர்களை பயன்படுத்தி இந்த ஆயுத தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான திட்டங்கள் இருப்பதாகவும், வடக்கில் குழுக்கள் இருக்கிறது அவர்களால் உருவாக்கப்பட்ட, அதாவது அந்த மறைமுகமான ஒரு சக்தி, அந்த ஆட்சி அதிகாரங்களை பிடிப்பதற்காக சிந்திக்கின்ற அந்த சக்தி தற்போதைய அரசாங்கத்தால் எதுவும் பிரயோசனம் இல்லை, அவர்களால் நாட்டை நிர்வகிக்க முடியாது என்கின்ற தோற்றப்பாடை ஏற்படுத்தி ஆட்சியை பிடிக்க நினைக்கின்ற அந்த சக்தியின் கரங்களாக இயங்கிய கடந்த காலங்களில் இயங்கிய இந்த ஆயுத குழுக்களை பயன்படுத்தி வடக்கிலேயும் தாக்குதல் நடத்த இருப்பதாக திட்டங்கள் இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தவர். அந்த கருத்துக்குத்தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஈபிடிபி கட்சியின் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் என்ன நடந்தது, இந்த கிறிஸ்பூதம் என்றது யார், கிறிஸ்பூதம் அந்த கிறிஸ்பூத சம்பவங்கள் அந்த கிறிஸ்பூதங்களை கலைக்கின்ற போது அந்த கிறிஸ்பூதம் ஒன்று வருகின்ற அந்த குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற நபர்களை இனங்கண்டு அவர்களை கலைக்கின்ற போது அவர்கள் எங்கே ஓடி மறைந்தார்கள், அதற்கு பாதுகாப்பு வழங்கியது யார், அவர்கள் அவர்களை பொதுமக்கள் தாக்குகின்ற போது அவர்களை காப்பாற்றி சென்றவர்கள் யார், இவ்வாறான சம்பவங்கள் அனைத்தும் எங்களுடைய மக்கள் மறக்கவில்லை என்பதை எல்லாருக்கும் நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். அதை மறந்திருந்தால் மக்கள் திரும்ப அதை ஞாபகப்படுத்துறதுக்காகத்தான் இந்த செய்தியையும் போடுறோம். ஆனால் இதில் இருந்து ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம், வடபகுதியிலும் வடக்கிலும் இந்த ஆட்சியை குழப்புகின்ற அல்லது மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை குழப்பி இந்த அரசின் மீது நம்பிக்கை இழக்க செய்வதற்கான முயற்சிகள் எதிர்வரும் காலங்களில் இடம்பெறும் என்பதைத்தான் செய்திகள் சுட்டி நிற்கிறது. ஜனாதிபதி கடந்த வாரம் இவ்வாறான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இந்த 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 வாரம் ஈபிடிபி இப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்குது. ஆனால் அதே நேரம் குறிப்பாக பார்க்க போனால் மட்டக்களப்பில் வாள்வெட்டு சம்பவங்கள் அதிகரிச்சிருப்பதாக அங்கே பொதுமக்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கணும். மக்கள் விழிப்பாக இருக்கணும், ஊடகங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஈபிடிபி இந்த பேச்சாளர் சொல்லியிருக்கிறார். மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் வலியுறுத்துகிறோம். கடந்த காலங்களில் யார் எப்படி செயற்பட்டார்கள் என்பதை மக்களுக்கு தெரியும். இந்த செயற்பாடுகளில் யார் ஈடுபட்டார்கள் என்பதும், இந்த ஆட்சி அதிகாரங்களை குழப்புவதற்கான சக்தி எது என்பதும், அவர்களோடு இணைந்து செயற்பட்ட கடந்த காலங்களில் செயற்பட்ட இந்த சக்திகள் யார் என்பதும் மக்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த விடய இந்த விடயங்கள் ஒன்றுக்கு பின் அடுத்தடுத்ததாக ஒவ்வொரு தரப்பிலிருந்து வரும்போது இந்த செய்திகள், அதாவது வடக்கில் கிழக்கில் குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட இருக்கிறது, தாக்குதல் நடத்த இருக்கிறது என்பதான செய்திகள் வருகின்ற போது மக்கள் ஒன்றை விளங்கி கொள்ள வேண்டும். ஏதோ நாங்கள் இன்னும் விழிப்பாகத்தான் இருக்க வேண்டும், ஊடகங்களும் விழிப்பாகத்தான் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் தெரியும் கடந்த காலங்களில் யார் எப்படி செயற்பட்டார் செயற்பட்டார்கள் என்பது. அந்த வகையில் பொதுமக்கள் உண்மையிலேயே விழிப்பாகத்தான் இருக்க வேண்டும். பொதுமக்களும் விழிப்பாக இருப்பார்கள் என்றால் நம்புகிறோம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எங்களுடைய puthujugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் தட்டி விடுவீங்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.